இந்த ஒரு முடிச்சினை உங்கள் வீட்டு வாசலில் கட்டி தொங்கவிட்டால் கண் திருஷ்டியும் கெட்ட சக்தியும் உள்ளே வராது. எப்படிப்பட்ட கஷ்டங்கள் நமக்கு வந்தாலும் அதிலிருந்து நம்மால் மீண்டு புத்துணர்ச்சி பெற்று வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்துவிட முடியும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் எப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவந்து விடலாம். ஆனால் கண்ணுக்கு தெரியாத கண் திருஷ்டியினாலும் கெட்ட எண்ணம் கொண்டவர்களின் வைத்தெரிச்சலினாலும் பாதிக்கப்பட்டவர்கள் எப்பாடுபட்டாலும் வெளிவருவது மிகவும் சிரமம். கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது என்று சொல்வார்கள். கண்ணடிப்பட்டால் அதற்கான கஷ்டத்தை கட்டாயம் நாம் அனுபவித்துதான் ஆக வேண்டும். இது பல பேருக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும். இப்படிப்பட்ட சிரமத்திலிருந்து நம்மை நாமே காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் கண் திருஷ்டியும் கெட்ட சக்தியும் நம் வீட்டு நிலைவாசப்படியை தாண்டி உள்ளே வரவிடக்கூடாது. அதற்கு என்னதான் செய்வது என்று கேட்டால் ஒரு சுலபமான பரிகாரம் உள்ளது. அதை பற்றி தான் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அந்த காலத்திலெல்லாம் வீட்டு வாசலிலேயே தண்ணீர் வைத்து காலை கழுவி கொண்டுதான் வீட்டுக்குள் நுழைவார்கள். காரணம், வெளியில் நல்லவையும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். வீதியில் கெட்டது எதையாவது மிதித்திருந்தாலோ அல்லது தாண்டி இருந்தாலோ அதன் மூலம் நமக்கு நோய் தொற்று, கிருமி தொற்று ஏற்படலாம் என்பதற்காகவும், அடுத்தவர்கள் பிரச்சனைக்காக சுற்றி போட்ட எலுமிச்சம்பழம், மிளகாய் இவைகளை தாண்டி இருந்தால் அதில் இருக்கும் கெட்ட சக்தி நம்மை தொற்றி கொண்டு இருந்தால் அதன் பாதிப்பு வீட்டுக்குள் வரக்கூடாது என்பதற்காகவும் வாசலிலேயே தண்ணீர் வைத்து காலை கழுவிக்கொண்டு தலையில் தண்ணீர் தெளித்து கொண்டுதான் வீட்டுக்குள்ளேயே நுழைவார்கள். இப்படிப்பட்ட பழக்கமெல்லாம் காற்றில் கரைந்து போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த சூழ்நிலையில் நம் வீட்டுக்குள் கெட்ட சக்தியும் கண் திருஷ்டியும் கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் கூட வீட்டுக்குள்ளே நுழைய விடாமல் தடுக்க நம்மால் ஒரு பரிகாரத்தை சுலபமாக செய்ய முடியும். கெட்ட எண்ணம் கொண்டவர்களை எப்படி கண்டுபிடிப்பது என்று யோசிக்காதீர்கள். அவர்களது கெட்ட எண்ணமானது நம் வீட்டு வாசப்படிக்கு வெளியேயே நின்றுவிடும். இதற்கு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, சதுர வடிவிலான சிவப்பு துணி, சிவப்பு நூல் மட்டுமே போதும். ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு கைப்பிடி அளவு கல்லுப்பினை உங்கள் உள்ளங்கையில் எடுத்துக்கொண்டு பூஜை அறையில் இருக்கும் உங்கள் வீட்டு குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு குலதெய்வத்தின் சாட்சியாக கெட்ட எண்ணம் பிடித்தவர்களும் கெட்ட சக்தியும் கண் திருஷ்டியும் இந்த வீட்டுக்குள் நுழையக்கூடாது என்று மனதார சொல்லி அந்த உப்பை சிவப்பு துணியில் வைத்து சிவப்பு நூலால் மூன்று முடிச்சுகள் போட்டு உங்கள் வீட்டு நிலைவாசப்படியில் நடுப்பகுதியில் மாட்டிவிட வேண்டும். பார்ப்பதற்கு இது ஒரு சின்ன பரிகாரம் போல்தான் இருக்கும். ஆனால் இந்த முடிச்சை தாண்டி உங்கள் வீட்டுக்குள் எந்த கெட்ட சக்தியும் நுழைய முடியாது என்பதுதான் உண்மை. நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்கள். இதை அடிக்கடி மாற்ற வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. வருடத்திற்கு ஒரு முறை மாற்றினால் மட்டுமே போதும். ஆனால் தினந்தோறும் வீட்டில் விளக்கேற்றும் சமயத்தில் கற்பூர தீப தூப ஆரத்தி காட்டுவோம். அதை காட்டும் பொழுது வீட்டின் நிலைவாசப்படியில் கட்டியிருக்கும் முடிச்சிற்கும் காட்ட வேண்டும் என்பது மிக அவசியம். நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா Jaidarsh Channel subscribe பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.